ஓடிக்கொண்டிருந்த அரசு பஸ்ஸில் இருந்து அறுந்து விழுந்த பேட்டரி பயணிகள் பதறி ஓட்டம். மதுரை மாவட்டம் திருப்பரங்குன்றம் கோவில் ஸ்டாப் அருகே நாற்பத்தெட்டு எண் கொண்ட டிஎன் ஐம்பத்தெட்டு என் ஆயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி நான்கு திருமங்கலம் செல்லக்கூடிய அரசு பேருந்து திருப்பரங்குன்றம் வந்தது. அப்போது கோவில் ஸ்டாப்பில் இருந்த வேகத்தடையில் ஏறி இறங்கிய போது பஸ்ஸில் இருந்த பேட்டரி இரண்டு அறுந்து கீழே விழுந்தது. விழுந்த சத்தத்தில் பயணிகளும் மற்றும் வெளியே நடந்து சென்று கொண்டிருந்த பொதுமக்களும் என்னவென்று தெரியாமல் திடீர்னு ஓடினார். அதன் பின்பு சுதாரித்த பஸ் டிரைவர் பார்த்து பேட்டரி வைக்கப்பட்டிருந்த இடம் அறுந்து கீழே விழுந்து உள்ளதை கண்டு அதிர்ச்சி அடைந்தார். மேலும் டிரைவரின் இடது முன்பக்க சீட்டில் அமர்ந்திருந்த பயணி தனது சீட்டின் அருகே திடீரென ஓட்டை விழுந்ததைக் கண்டு பயந்து எழுந்து ஓடினார். பயணம் செய்த அனைவரும் பயணிகள் இந்த பஸ் இனி ஓடாது என தெரிந்து வேறு பஸ்ஸுக்கு சென்று பயணத்தை தொடங்கினார். இப்போது எந்த பஸ்ஸில் எப்போது என்ன விழும் என்றே தெரியாமல் பயணம் செய்கிறோம் என பயணி ஒருவர் புலம்பிச் சென்றனர். நல்வேளையாக போச்சு, பேட்டரி வெடித்திருந்தால் பயணிகளின் நிலை என்ன ஆகும்? இப்படியும் பலர் புலம்பிச் சென்றனர். செய்தியாளர் வி. காளமேகம்.
உள்ள வந்து அப்படியே அவர் கீழே நிக்கிற மாதிரி அடியா உள்ள போ. உள்ள போ. வா, நீங்க வாங்க ஐயா, நீங்க வாங்க, வாங்க, நீங்க வாங்க. உங்க அளவுக்கு ஒளிப்பதிவாளர் ஏதோ ஏற்ற அளவுக்கு நான் எடுத்து போட்டுக்கிறேன் தம்பி. நானும் செய்தி பார்த்துக்கிறேன் தம்பி. இன்னையில இருந்து விடுங்க. இல்ல, ஏன் வந்து நான் வேலை பார்க்கறத பத்தி கலெக்டரே கேட்க முடியாது. ஆ அதாவது ப்ரெஸ் ரிப்போர்ட்ன்றத வந்து கலெக்டர். ஆ அதை மட்டும் நீங்க இல்ல இல்ல நான் உங்களுக்கு சொல்றேன், அவர்கிட்ட சொல்லுவீங்கன்னு சொல்றேன். அவர் தப்பா பேசுறாரு. நீங்க யார் எடுக்க, எதுக்கு நீங்க எடுக்கிறீங்க, வீடியோ எடுக்கிறீங்கன்னு கேட்காரு அவரு. அவர்கிட்ட சொல்லுவீங்க. அவர் பயப்படுறாரு.
இங்க இதான் முக்கியம்.